அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும் நவகிரகங்கள் பற்றி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பற்றி, மற்ற தகவல் எல்லாம் நமக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் நவகிரகங்கள் பற்றி மாதிரியே நவகிரகங்களுக்கான உபகிரகங்களும் இருக்குது. இது நம்மள எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? சொல்லப்போனால் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஆனால் நவகிரகங்களால் செய்ய முடியாத விஷயங்களை எல்லாம் உபகிரகங்களால் செய்ய முடியும். இப்போ நம்ம அந்த உபகிரகங்கள் பற்றி தான் பார்க்குறோம். ஆக்சுவலாக நான் உபகிரகங்கள் பற்றி ராசி பலன் கணிக்கிற மாதிரியோ அல்லது ஏன்னா ராசி பலன் கணிக்கிறது, ஜாதகம் கணிக்கிறதெல்லாம் பார்த்தா நான் ஆல்ரெடி ரொம்ப சாதாரணமாக பயன்பாட்டில் இருக்கிற ஒன்று. ஆனால் உபகிரகங்கள் பற்றி பார்த்திங்கன்னா நான் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொன்றையும் தெரிஞ்ச ஒவ்வொருத்தர்கிட்டையாக போய் கேட்டு கேட்டு நோட் பண்ணிட்டு வந்திருக்கேன். உபகிரகங்கள், சில தோஷங்கள், அந்த தோஷத்துக்கு உண்டான பரி பரிகாரங்கள், நம்ம சனாதன தர்மத்தில் இந்து மதத்தில் உள்ள சாஸ்திர சம்பிரதாயங்கள், அதையெல்லாம் நான் ஒவ்வொருத்தர்கிட்டயே தனிப்பட்ட முறையில் போய் கேட்டுட்டு வந்து உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கிறேன். எனக்கு வியூஸ் எந்த அளவு இருக்குதோ, எந்த அளவு சப்ஸ்கிரைப் வராங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கான தகவல்களை அதிகமாய் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இன்றைய தினம் நான் முதலில் பார்க்க இருப்பது உபகிரகங்களை பற்றி. உபகிரகங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம். இன்றைக்கு மட்டும்தான் இவ்வளோ நீண்ட ஒரு விளக்கம். நாளையிலிருந்து நேரடியாக கிரகங்களை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். உபகிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா தூமன், வியாதிபாதன், பரிவேடன், இந்திரதனுசு, தூமகேது, குளிகன், அர்த்தப்பிரகணன், காலன் மற்றும் யமகண்டன், இது எல்லாம் உபகிரகங்கள். இப்போ அந்த உபகிரகங்களோட விளக்கங்கள் தான் நாம் பார்க்க போகிறோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது தூமன். தூமன் எனும் உபகிரகமானது செவ்வாயோட மகனாவார். செவ்வாயோட ம பிள்ளையான அந்த தூமன் எப்படி கணக்கிடுறது, அதோட கிரகஸ்புடம், அதாவது நம்மளோட ஜாதகத்தில் எந்த இடத்துல அமர்வாருங்கிற கணிதம் நமக்கு தெரியணும் இல்லையா? அதை நான் முதல்ல சொல்கிறேன். சூரியனோட கிரகஸ்புடத்தோட நூற்றி முப்பத்தி மூன்று டிகிரி இருபது கலையில் தூமன் அமர்வார். சூரியனோட கிரகஸ்புடம் என்னவோ அதிலிருந்து நூற்றி முப்பத்தி மூன்று பாகை இருபது கலை நீங்கள் கூட்டுனீங்க அப்படின்னா வர்றது தான் தூமனோட கிரகஸ்புடம். இந்த தூமனோட கிரகஸ்புடமானது குறிப்பாக லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ ஏழில் அமர்ந்திருந்தாலோ அல்லது ஏழில் எந்த வகையில் தொடர்பு பெற்றிருந்தாலும் சரி, திருமண தடையை உண்டு பண்ணக்கூடியதாய் அமைந்துவிடும். எந்த வகையில் கிரக தொடர்பு ஏற்பட்டிருந்தாலும் இது நடக்கும். அதே மாதிரி இந்த தூமன் இருக்கு இல்லைங்களா, அந்த தூமன் ஒரு ஆணோட ஜாதகத்தில் பெண்ணோ பெண்ணை குறிக்கக்கூடிய சுக்கிரனோடோ, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ஆணை குறிக்கக்கூடிய செவ்வாயோடோ இணைந்திருந்தால், தொடர்பு பெற்றிருந்தால் அது திருமண தடையவோ அல்லது ஒரு நிம்மதி இல்லாத திருமண வாழ்க்கையவோ கொடுக்குற சூழ்நிலைக்கு வந்துடும். பெரும்பாலும் தூமன்கிறது நெகட்டிவ் தாட்டை தான் கொடுக்கும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம் வருது, மனைவி தப்பே பண்ணலை ஆனால் கணவன் சந்தேகப்படுறாரு, கணவன் தப்பே பண்ணலை மனைவி சந்தேகப்படுறாங்க, ரெண்டில் யாரோ ஒருத்தர் சைக்கோத்தனமாக நடந்துக்கிறாங்கன்னா ஏதாவது வகையில் ஏழோடையோ இல்லை ஏழுலேயோ ஏழோட தொடர்பு பெற்றோ, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோடோ பெண் ஜாதகத்தில் செவ்வாயோடோ சுக்கிரன் இந்த தூமன் தொடர்பில் இருக்காரான்னு பாருங்க. ஆமாம் இருக்காரு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இந்த தூமன்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த வார்த்தைக்கு அர்த்தமே புகை அப்படின்னு அர்த்தம். தூமன்கிற கிரகம் வெறும் புகை அப்படின்னு சொல்லக்கூடியது. தூமன் கிரகம் பொதுவாகவே தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள், தவறான அதை கெட்ட பழக்க வழக்கங்களை தரக்கூடியது தான் தூமனோட வேலை. மறைமுக செயல்கள், இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ், ராஜ துரோகம், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள், துர்திருஷ்டம் போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடியது யாருன்னா தூமன் தான். ஆனால் அதே தூமன் சரியான இடத்துல, ஒரு நல்ல பலம் கொண்ட இடத்துல உட்காந்துச்சுன்னு வச்சுங்களேன், புண்ணிய பாவகங்களில் தூமன் உட்காரும்போது மறைமுகமான அறிவு, தந்திரம், ராஜதந்திரம், துப்பறியும் ஞானம், யோக வலிமை, பிரபஞ்ச ஞானம், பிரம்ம ஞானம். அது என்ன பிரம்ம ஞானம் அப்படின்னாக்கா, ஒரு குழந்தை பிறந்தது முதலே ரொம்ப பெரிய விஷயங்களை பேசிக்கிட்டு வருது. ஒரு குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் இந்த வயசில் இப்படிலாம் பேச முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு வருது அப்படின்னா அந்த இடத்துல தூமன் வேலை செய்யும். அதை தான் பிரம்ம ஞானம். யாரும் கற்றுணராமல் வெகு அதை யாரும் கற்றுத்தராமல் தானும் கற்றுணராமல் வெகு பால்ய பருவத்திலேயே அனைவரும் வியக்கும் வண்ணம் பேசும் குழந்தை பிரம்ம ஞான குழந்தை. அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த தூமனால தான் முடியும். ரகசிய வெற்றி, இந்த டிடெக்டிவ் வேலை, சிஐடி வேலை, இது பூரா தூமனால் கொடுக்க முடியும். அதனால் தூமனில் நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த தூமனை மிக துல்லியமாய் கணிதம் செய்யக்கூடிய ஞானம் நமக்கு வேணும். ஜோதிடரான நாம் தான் கணிக்கணும். அதனால் தூமனை சரியாக கணிச்சு சரியாக பலனிடுங்க. ஜோதிடத்தில் செவ்வாயை மட்டும் வைத்து பலன் எடுப்பதை போல் தூமனையும் சேர்த்து பலன் எடுத்தால், உபகிரகம் எழுபது சதவீதம் பலன் தந்தால், அத சாரி நவகிரகம் எழுபது சதவீதம் பலன் தந்தால் உபகிரகம் முப்பது சதவீதம் பலன் தரும். அப்ப ரெண்டையும் சேர்த்து பலன் சொன்னால் இன்னும் துல்லியமாக இருக்கும். அதனால் நான் இன்றைய தினம் தூமன்கிற உபகிரகம் பற்றி சொன்னேன். நாளைக்கு நான் ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறேன். மீண்டும் நாளைய மறுநாள் நான் ஒரு உபகிரகம் பற்றி சொல்ல போகிறேன். நாளைய மறுநாள் நாம் பார்க்க இருக்கிற உபகிரகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வியாதிபாதன். இன்றைய தினம் செவ்வாயின் மகனான தூமனை பற்றி நாம் பார்த்துட்டோம். நாளை ஒரு ஜோதிட சாஸ்திரம் பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நாளை ஒரு ஜோதிட தகவலோடு சந்திப்போம். இன்றைய தினம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடன். நன்றி, வணக்கம். மறக்காம எல்லோரும் நவகிரகம் போலவே துணை கிரகத்தையும் பலனெடுங்க. சப்ஸ்கிரிப்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் கமெண்ட்ஸ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னாக்கா இந்த துணை கிரகங்களான உபகிரகங்களான ஜோதிடத்தின் முக்கிய தகவல்கள் நான் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இதேபோல் நான் கேட்டிருக்கிற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுபோல் நான் ஒரு பதினஞ்சு நோட்டு நிறைய தகவல் வாங்கி வச்சுருக்கேன். நான் இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர போகிறேன். உங்களுக்கு ஜோதிடத்தில் இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக பயன் தரும்னு நினைக்கிறேன். அதை உங்களோட தகவலை யூடியூப்பில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.